Bro விஜய்க்கு மறுபடியும் ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. என்ன என்ன மீன் பார்க்கலாம். சைடில் போகுது மச்சான். இது வேறு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு. ஓ சிக்கு உள்ள விட்டு எடுத்துக்க மச்சான். கிட்ட வந்து லூஸ் வச்சுக்கோ. ம் பாரு, சைஸ் பாரு முதல்ல. இந்த தலையாட்டுறான். ஆ ரோகு தான்.
நான் அந்த சைஸ் தான்.
ஏ இது நல்ல சைஸ் தான்ப்பா. அப்படியே தூக்கி போடுறா மச்சான். அப்படியே போடு, அப்படி எத்துருண்ணா தான்.
சின்ன பையன்.
ஆ ஃபைனலாக மீன் ஏற்றியாச்சு.
இல்லை, நீ போன நீ போன நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏய் நான் எத்தனைக்கிறேன் நான் எத்தனைக்கிறேன் மீன்.
மாஸ்டர் வீடியோல வந்து நிற்கிறா.
விஜய்க்கு ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன மீன் பார்க்கலாம்.
முன்னால போனா நான் பின்னால வரேன்.
Hi guys.
இரு இரு கம்மாடா. சரி சைஸ் ஆகுறான் கொஞ்சம்.
மேலே ஏற்றி
வாயில் எடுத்துக்கிறான் பாரு. போத்தல் போய் மச்சான் ஆட விட்றா டேய்.
கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
மச்சான் ஆட விட்றா டேய்.
அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பொறுமை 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 பொறுமை. அண்ணா கொஞ்ச நேரம் அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா.
மச்சான் இரு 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 மச்சான் மேலே தூக்காத.
அண்ணா அண்ணா இருண்ணா.
இது இது நீ போய் நீ மீன் போய் இருக்காதியா?
பால் சேர்த்துல கையை கையில் குத்தியா ஏற்றினாடா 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 பாலா மீனை போடுறா டேய்.
பால் செட்டு பால் செட் பால் நீ புறா அப்புறம் என்ன இது
கையில் ஏற்றினாடா
அதான் சொன்ன முள் லாக் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
வந்துச்சு
ஏய் இதை புறா
மச்சான். அப்படியே கையில் வை மச்சான்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
மச்சான் கையில் வை,
பல புறா புறா புறா.
கையில் வச்சு. ஏய் டேய் முள்ளை கட்டாத. சூப்பரா. விஜய்க்கு தேர்ட் மீன் ஸ்ட்ரைக் ஆகிக்குது மச்சான். கவுலில் எங்கேயோ போட்டுக்கிற மாதிரி இருக்குது மீன். நான் தலைக்கீழே வருது மச்சான், பார்த்துட்டு.
பார்த்து ஆ, கொஞ்சம் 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 ஃப்ரீயாக விடணும்.
அப்படியே ஆட விடு மச்சான், அப்படியே ஆட விடு.
அப்படியே அப்படியே விடணும், அப்படியே விடணும், அப்படியே விடணும்.
ம், லைட்டாக தூடா போல மச்சான். வலிக்காத வலிக்காத. அப்படியே போயிரு. மூணு பேரும் போஸ்ட் கொடுங்க. கூட.
கிட்டே வேணே.
நாங்கள் தான் எங்கள் மீனவர் மீனவர் சங்கம் நாங்கள் தான்.
மீனவர் சங்கம்.
ஓகே.